திரு ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ரொம்ப முத்திருச்சு பிரச்சனை. யார் தலைவர், யார் சொல்றதை கேட்கணும்ன்ற லெவல்ல போயிட்டு, அதாவது ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா நாங்கெல்லாம் நிறைய எதிர்பார்த்தோம், தீந்துரும், அப்பா புள்ள தானே தீர்ந்துருவாங்க, அதுக்குள்ளேயும் பிரச்சனை தீந்துரும், பேசிடுவாங்கன்னா எதிர்பார்த்தோம். ஆனா எவ்வளவு பேர் பேசியுமே அவங்க வந்து அதுக்கு சரி வரல. யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி வந்தாரு, அப்புறம் அவங்க மனைவி தேர்தல் எல்லாம் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மேடையில வந்து அவர் தன்னுடைய மகளை கூப்பிட்டு அறிமுகப்படுத்திருக்காரு. ஸோ அங்கதான் வந்து பிரச்சனையே உருவாகுது. கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் 2013 காங்கிரஸ் போனது எங்களுக்கு நிம்மதி, நாங்க சந்தோஷமா இருப்போம்னாரு. இப்ப சேர்ந்துட்டு ஒன்னா இருக்கோம்னு உடனே அவங்க வந்து நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம்னு வெளில காட்டுறாங்களா? மக்கள் நல கூட்டணி 2016 வைகோ அவர்களும் திருமா அவர்களும் கம்யூனிஸ்டும் பேசாத பேச்சு இல்லை. அப்ப இவங்க வந்து நாங்க ஒத்துமையா இருக்கோம்னு மக்கள் நம்பணுமா? நாளைக்கே ஒரு சீட்டு அதிகமா தரலன்னா கூட கூட்டணி விட்டு வெளியே போய் விஜய் கூட சேர்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. விஜயகாந்த் திருப்பி கூப்பிடுறதுக்கு அவர் கட்சி, அவங்க பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க, அவங்கள திருப்பி கூப்பிடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட கோவில்ல பின்னாடி விசாரிச்சிருக்காங்க, அங்க யாருமே பார்க்கலையா? அவர் தான் முதல்ல இந்த கோவில் சம்பந்தப்பட்டவர் தான் இந்த பையனை கூப்பிட்டுருக்காரு, எப்பா விசாரணை கூப்பிடுறாங்க போப்பான்னு இருக்காரு. அவர் தான் கூட நின்று இருக்கணும், நிக்கல. அப்ப ரெண்டு டிபார்ட்மெண்ட். மூணாவதா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர்களுடைய வக்கீல் காலில் அந்த பேசும்போது அவரு ஹென்றி அவர்கள் நினைக்கிறேன், அவர் பேசும்போது சொல்றாரு, கட்சிக்காரர் ஒருத்தருடைய தோட்டத்துல வச்சுதான் அடிச்சாங்கன்ற. அந்த அம்மா இந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு சொன்னா, இவங்க கட்சியில சிவகங்கை மாவட்டத்துல பொறுப்புல இருக்கிறவரு எதுக்கு அவங்களோட முகநூல்ல ஃபாலோ ஆரம்பிச்சாரு? இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரிலாம் நடக்கும்போது துணை முதல்வர் வந்து ஒரு 500 கிலோமீட்டரா இருந்தாலும் பறந்து போய் பார்க்கக்கூடியவர், அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், எல்லா ஊருக்கும் போகக்கூடியவர், ஏன் யாருமே வரல? டெல்லியில ஒரு பிரச்சனை நடந்தா அண்ணா சாலையில மெழுகுவர்த்தி எடுத்துட்டு போற திருமதி கனிமொழி அவர்கள் ஏன்?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கார்த்திகேயன் சுவாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு பாமகவோட சண்டை வந்து குடுமிப்பிடி சண்டை தான் வந்து போடல அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து வேடிக்கையாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த சண்டை விவகாரம் தேர்தல் ஆணையத்தோட பஞ்சாயத்துக்கே போயிருப்பதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. தேர்தல் ஆணையத்தில் வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கா பாமகவோட சண்டை?
கண்டிப்பா மேடம். ஏன்னா அவங்க திரு ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ரொம்ப முத்திருச்சு பிரச்சனை. யார் தலைவர், யார் சொல்றதை கேட்கணும்ன்ற லெவல்ல போயிட்டு, அதாவது ஸ்டார்டிங்ல பார்த்தோம்னா நாங்கெல்லாம் நிறைய எதிர்பார்த்தோம், தீந்துரும், அப்பா புள்ள தானே தீர்ந்துருவாங்க, அதுக்குள்ளேயும் பிரச்சனை தீந்துரும், பேசிடுவாங்கன்னா எதிர்பார்த்தோம். ஆனா எவ்வளவு பேர் பேசியுமே அவங்க வந்து அதுக்கு சரி வரல. இப்ப வந்து முத்தி, ஏன்னா அவர் வந்து யாருமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்புமணி வந்தாரு, அப்புறம் அவங்க மனைவி தேர்தல் எல்லாம் பண்ணாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மேடையில வந்து அவர் தன்னுடைய மகளை கூப்பிட்டு அறிமுகப்படுத்திருக்காரு.
ஸோ அங்கதான் வந்து பிரச்சனையே உருவாகுது. ஏன்னா அவர் ஏற்கனவே அவருடைய பேரனை தான் இளைஞரணி கொண்டுறணும்னு கொண்டு வந்தாரு. ஸோ இப்ப அந்த மகளையே கொண்டுறாரு மேடைக்கு. இப்ப இவர் குடும்பம் ஒரு பக்கம் நிக்கிறாங்க, இவர் இருக்காரு, இவர் மனைவி, இவங்க பசங்க வந்து களத்துல இறங்கி மாநாடுக்கெல்லாம் வேலை செய்யறாங்க, அன்புமணி அவரோட பசங்க. ஸோ இப்ப அது வந்து ஒரு குடும்ப சண்டையா பெருசா முத்தி போய் கட்சி வந்து இப்போ ரெண்டாகிற அளவுக்கு போகுமோன்னு எல்லாம் கவலைப்படுற நிலைமைக்கு ஆயிட்டாங்க. பட் அது தீந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம், இன்னமும் நம்புறோம் தீந்துரும். ஏன்னா எந்த நேரம் வேணா சரி பண்ணலாம் அப்படின்ற நிலைமை தான் இருக்கு. பார்ப்போம்.
பாஜகவால அதிமுகவுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் நான் அதிமுகவுக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கிறேன். எடப்பாடியோட பிரச்சாரத்திற்கு நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு வந்து திருமா அவர்கள் சொல்றாரு. என்ன காரணத்திற்காக அதிமுகவின் மேல் இவ்வளவு அக்கறை அப்படின்னு நம்ம ஏதாவது யூகிக்க முடியுமா சார்?
இல்ல, அதாவது திருமா அவர்களுடைய நிலைப்பாடு வந்து இன்னைக்கு நேரத்து இல்லை. அவரை நான் ஒரு 5 வருஷம் முன்னாடி பேட்டியும் பாக்குறேன், காலையில கூட அதை பார்த்தேன். அவர் எப்பவுமே தன்னுடைய கூட்டணி விட்டு எதிர் கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி எப்படியானும் உடைக்கணுங்கிற முடிவுல மட்டும்தான் பேசுறாரு. தன்னுடைய கூட்டணி, தன்னுடைய கட்சிக்கான சீட்டு, தன்னுடைய தொண்டர்களுக்கான சீட்டு பேசுனதே இல்லை அவரு. அதாவது நீங்க 2019 தேர்தல் நினைக்கிறேன், அதிமுக பாஜக கூட்டுக்கு வந்து ப்ரீ கண்டிஷன் போடணும், அதிமுக நீட்டு ஒழிப்போன்னு, அப்பதான் போகணும், அப்படிதான் அதிமுக நல்லதுன்னு பேசினாரு. தன்னுடைய கட்சி கூட்டணி விட்டாரு, ப்ரீ கண்டிஷன் போடுறோம், எதுக்கு நீங்க காங்கிரஸுக்கு போடுங்கன்னு கேட்டபோது அது அவங்களுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி பண்றோம், எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க அப்புறம் பேசுவோம், அவங்களுக்கு அரசியல் நெருக்கடி கொடுக்குறோம், அந்த கூட்டணிக்கு நெருக்கடி கொடுக்குறோம்னாரு. இவர் பாத்தீங்கன்னா எப்பவுமே இவருக்கு கண்ணு அதிமுக பாஜக கூட்டணி மேலதான், அதை உடைக்கணும். அதை உடைக்கிறதுக்காக ஒரு திமுக பேச்சாளர் என்கிற முறையில் அவர் பேசுகிறார். அவர் விசிக தலைவரெல்லாம் பேசல, திமுக பேச்சாளராக தான் மேடை பேச்சாளர் மாதிரி பேசிட்டு இருக்காரு டெய்லி. எப்படியான இந்த கூட்டணி உடையணும், இது எப்படியான பிரிஞ்சிடணும் அப்படி அப்படி சொல்லிட்டே இருக்கிறது டெய்லி. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. தன்னுடைய தொண்டர்களுக்கு போன முறை நிக்காதவங்க யாரு, அவங்களுக்கு சீட் வாங்கி கொடுப்போம், இல்ல ஆட்சியில பங்கு கேட்போம், இதெல்லாம் அவர் மறந்துட்டார் சுத்தமா. இந்த கூட்டணியை உடைக்கணும். அவங்க சேர்ந்தது வந்து அவங்களுக்கு ஏத்துக்க முடியல. பாஜக அதிமுக வராதுன்னு நினைச்சாங்க, அது சேர்ந்துருச்சு, அவங்களுக்கு அது ஏத்துக்க முடியல. எப்படியாவது உடைக்கணும்னு டெய்லி பேசிக்கிட்டு இருக்காரு அவரு. வாழ்த்து சொல்றாரு, நல்லதுதான், வாழ்த்து சொல்றாரு, நல்ல விஷயம், வாழ்த்துன்னு பாக்குறோம். சொல்லிட்டு அடுத்து சொல்லும்போது அந்த வாழ்த்து யாரும் ஏத்துப்பாங்க? நீங்க அவங்கள நம்பாதீங்க, உங்களுக்கு வாழ்த்துறேன். நீங்க அப்போ திரு எடப்பாடி அவர்கள் எதற்காக இப்ப வந்து மக்களை சந்திக்க போறாரு? அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி பேசதான் மக்களை சந்திக்கிறாரு. உங்களுக்கு வாழ்த்து சொல்றேன், ஆனா நீங்க அவங்க கூட சேராதீங்க. இது எப்படி ஒரு வாழ்த்து உலகத்திலே இவர் தான் சொல்லுவார்.
ஆனா திருமா அவர்கள் வாழ்த்துக்கள் சொன்ன உடனே ஸ்டாலினை போய் சந்தித்து பேசியிருக்கிறார். உங்களுக்கு 2 இலக்க தொகுதி வழங்குவோம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸ்டாலின் ஏதோ உறுதி அளித்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது உண்மையாக இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். அதான் இப்போ ஒரு கம்பெனி ஸ்டாஃப்க்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, முடிச்ச உடனே மேனேஜரை போய் பார்த்து, சார் உங்க நீங்க சொன்ன ப்ராஜெக்டை முடிச்சிட்டேன் சார், கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கொடுங்க, இன்சென்டிவ் கொடுங்கன்னு கேட்குற மாதிரி தான். இப்போ பாருங்க, டெய்லி ஏடிஎம்கே பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், பாஜகவை பேசுறேன், அதை பார்த்து சீட்டு கொடுங்கன்னா அங்கே போய் பேசிட்டு ஓனர்கிட்ட சார் ஓகே சார் அப்படின்னு கம்பெனியில சொல்லிட்டு வராங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் திமுக கம்பெனியோட கிளை நிறுவனங்கள். நான் தான் திருப்பி கேட்கிறேன் மேடம், இவர் வந்து தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு என்னைக்கான்னு பேசுறாரா? தன்னுடைய கூட இருக்கிறவங்களுக்கு பேசியிருக்காரா? பேசவே மாட்டேங்கிறாரு. திராவிடத்தை ஒழிக்க கூடாது, திமுகவுக்கு நம்ம தாங்கி நிற்போம், நான் வந்து உயிரை கொடுத்தாவது திமுகவை காப்பாத்துவோன்றாரு. இப்ப இவரே தன்னுடைய கட்சிக்கு வரவங்களுக்கு என்ன கண்டிஷன் போட்டாரு? 10 வழக்கான உன் பேர்ல இருக்கணும். என்ன 75 போடுவான், பரவாயில்ல போடட்டும் பாத்துக்கலாம், கல்லெடுத்து அடிக்கிறது அதுதான் 75, பரவாயில்ல வான், இதெல்லாம் கட்சி தொண்டர்கள் சொல்லிட்டு இதே திமுக தொண்டர்கள் சொல்லுங்க சார் கல்லெடுத்து அடிச்சுட்டு வாங்க தம்பி கட்சிக்கு பேசுவாங்களா இவரு? பாவப்பட்ட மக்களை திசை திருப்பிட்டு இவர் போய் அங்க சௌரியமா இவ்வளவு சீட்டு வழங்க யாருக்கு கொடுக்குறாரு? இத்தனை தடவை திரும்ப வன்னியரசு கொடுக்குறாரு, இவ்வளவு தடவை நின்று அதே வன்னியரசு கொடுத்துட்டு வேற யார் கொடுக்குறாரு? கொடுக்குற பொது தொகுதி கேட்கிறாரா? போய் ஐயா ஒரு பொது தொகுதி கொடுங்க கேட்டிருக்காரா? பேனர்ல அம்பேத்கர் வைக்கிறாரு, இதெல்லாம் போய் கேட்கிறாரா? எண்ணிக்கை ஜாஸ்தி, போன வாட்டி கொடுத்த மாதிரி கொடுங்க, இந்த இதுல கொடுங்க, அவ்வளவுதான் பேசிட்டு வந்துட்டோம். கட்சிகள் நிலைப்பாடு மாறும்பொழுது இவரே இந்த கூட்டணியில் இல்லாம கூட போலாம். எப்படி மக்கள் நல கூட்டணிக்கு போனாரோ அந்த மாதிரி சீட்டு பிரச்சனை வந்துட்டு வெளில கூட போலாம். ஆனா இன்னைக்கு நேற்றுக்கு ஒரு கம்பெனி ஓனர்கிட்ட சொல்லியிருக்காரு, ப்ராஜெக்ட் முடிச்சிட்டேன் சார் பாத்துக்கங்கன்னு, அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து தற்காலிகமா போய் அறிக்கை கொடுத்து சும்மா சொல்றது. இது நடக்கும்போது தேர்தல் அந்த ஜனவரி மாசத்துலதான் இதெல்லாம் நடக்குமா நடக்காதாங்கிறத வேடிக்கை பார்க்க முடியும்.
ஆனா இன்னைக்கு திமுகவுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கூட்டணி கட்சிகள் எல்லாமே நாங்க திமுகவுலதான் இருக்கோம் அப்படிங்கறத வந்து கூட்டணி கட்சிகள் மீண்டும் ஒரு முறை திமுகவோடு இணைந்தது, கூட்டணியை உறுதி செய்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இன்னைக்கு வந்துச்சு. உண்மையாலுமே இது வந்து ஸ்டாலின் நம்ம கூட தான் வந்து கூட்டணியோட எல்லா கட்சியும் இருக்குது அப்படின்னு அவர் உறுதிப்படுத்திக்கிறாரா, இல்ல எதிர்கட்சிக்கு ஒரு பயத்தை காட்டுகிறாரா?
அதாவது அந்த கூட்டணி கட்சிகள் தங்களுடைய இருப்பை சொல்லிட்டு சீட்டு இந்த 10 கோடி 15 கோடி போன வாட்டி 2 கட்சி வாங்கினாங்கல்ல, அந்த மாதிரி நாங்க இருக்கோம் உங்க கூட விட்டு போக மாட்டோம், எங்களுக்கு இந்த முறை விலைவாசி ஏறி போச்சு கொடுங்கன்ற அதெல்லாம் பேச்சு. நீங்க போன வாரம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் என்ன சொன்னாரு? இந்த ஆட்சி சொன்னதை சரியாக செய்யவில்லை, 98% செய்ததாக சொல்கிறார்கள், அந்த எண்ணிக்கை தவறு, அவ்வளவுலாம் அவங்க பண்ணல அப்படின்னு சொன்னாரா?
எதுக்கு சொன்னாரு? கூட்டணியில தான் நான் இருக்கேன்னா அதை எதுக்கு சொல்றீங்க? முதல்வர் சிறப்பாக செய்து விட்டார், எங்கள் கூட்டணி, நீங்க எங்க கூட்டணி அரசு செஞ்சிருச்சுன்னு ஒரு தடவை ஒரே ஒரு கட்சியை சொல்ல சொல்லுங்க. எங்க கூட்டணி அரசு செஞ்சிச்சுன்னு கம்யூனிஸ்டோ விசிகாவோ மதிமுகவோ காங்கிரஸோ சொல்லட்டும், திராவிட முன்னேற்ற கழக அரசு செஞ்சிச்சுன்றாங்க. இதுதான் இவங்க கூட்டணியில இருக்க லட்சணமா? இப்போ எதிர்கட்சியில அதிமுக பாஜக போகும்போது மட்டும் ரெண்டும் சேர்ந்துருச்சு, ஐயோ அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஐயோ மக்களுக்கு விரோதம். அப்ப மட்டும் தனித்தனியா சொல்லுங்க, ஏன் சேர்த்து சொல்றீங்க? உங்க கூட இருக்கிறது எல்லாம் தனி கட்சி, இவங்க மட்டும் கூட்டணி கட்சியா பேசுங்க. அப்போ இந்த அதாவது டெய்லி இருப்ப மக்கள்கிட்ட இருக்கிற மாதிரி அந்த கட்சியில போய் சொல்றது, நாங்க மக்கள்கிட்ட தாங்க சொன்னோம்னு சொல்லிட்டு அந்த கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட சொல்றது, பாருங்க உங்க கூட தான் இருக்கோம், கொடுக்கலன்னா போயிருவோம், கொடுத்தீங்கன்னா இப்படியே இருப்போம். அவரு எப்படி அப்ப போன வாரம் தவறு சொன்னார்? எஸ், பேரம் தான் பேரம், இது சீட்டு பேரம், பண பேரம், இவ்வளவுதான். நீங்க அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க கூட தான் இருக்க, ஆனா இவர் ஆட்சியே சரியா பண்ணல, அப்புறம் எதுக்கு அவர் கூட இருக்க? ஆட்சி சரியா இல்ல, திட்டங்கள் மக்களிடம் சேரல, ஆனா நான் இவர் கூட தான் இருக்கேன், எதுக்கு இருக்க? நீ மக்கள் விரோத அரசு வெளில வர வேண்டியதானே? இல்லைங்க 10 15 கொடுத்தாரு, இந்த வண்டி 15 15 கொடுப்பாரு, அதுக்காக இருக்கும். இது அந்த கணக்கு தான் அந்த கட்சியெல்லாம். காங்கிரஸ் இது வரைக்கும் எப்ப சொல்லியிருக்கு? காங்கிரஸ் கட்சி நாங்க இதுல இருந்து வெளில போவோம்னு 14ல வெளில போனப்போ 2013ல ரெண்டு பக்கமும் பட்டாசு அடிச்சு கொண்டாடினாங்க. முதல்வரே சொன்னார், அன்னைக்கு அவர் திமுக தலைவர் சொன்னார், திமுக அவர் தலைவரா இல்ல கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் 2013ல காங்கிரஸ் போனது எங்களுக்கு நிம்மதி, நாங்க சந்தோஷமா இருப்போம்னாரு. இப்ப சேர்ந்துட்டு ஒன்னா இருக்கோம்னு உடனே அவங்க வந்து நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம்னு வெளில காட்டுறாங்களா? மக்கள் நல கூட்டணி 2016ல வைகோ அவர்களும் திருமா அவர்களும் கம்யூனிஸ்டும் பேசாத பேச்சு இல்ல. அப்ப இவங்க வந்து நாங்க ஒத்துமையா இருக்கோம்னு மக்கள் நம்பணுமா? நாளைக்கே ஒரு சீட்டு அதிகமா தரலன்னா கூட கூட்டணி விட்டு வெளியே போய் விஜய் கூட சேர்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. விஜயகாந்த் திருப்பி கூப்பிடுறதுக்கு அவர் கட்சி, அவங்க பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்க, அவங்கள திருப்பி கூப்பிடுறதுக்கு தயங்க மாட்டாங்க.
இப்போ எல்லாருக்குமே வந்து தெரியும், எடப்பாடியார் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். கோவையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த பிரச்சாரத்தில் வந்து ஒரு முக்கியமாக ஒரு விஷயத்தை கவனிக்கப்படுது. பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் அவர்கள் எடப்பாடியோடு எடப்பாடி அதாவது அதிமுகவின் தலைவராகவே செயல்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் எல்லாம் பரவுது. ஏன்னா 2026 இலக்கு கிடையாது, 2029 தான் பாஜகவின் இலக்கு அப்படிங்கும் பொழுது, அப்படின்னா 2029 முதல்வர் வேட்பாளராக வந்து பாஜகவில் யாராவது வருவாங்களா? இல்ல இவங்களுக்கு முன்னாடி ஏதாவது சொல்றாரா?
இல்ல இல்ல, அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்த பொழுது பாத்தீங்களா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டேன்றாங்க, இவர் சொன்னா அவர் கேட்கல, அவர் சொன்னா இவர் கேட்கல, ரெண்டு பேரும் ஒத்துக்கல, ஜெல் ஆகல, பாத்தீங்களா இது கூட்டணியே சேராத கூட்டணி அப்படின்னாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, நாங்கள் அதிமுகவோட ரொம்ப இணக்கமா அந்த தேர்தலில் செயல்பட்டு நாம ஜெயிக்கணும், நாங்க அவங்களுக்கு நம்ம செயல் திட்டம் பண்ணுவோம், இப்ப அதிமுக தான் முதல்வர் வேட்பாளர்னு ஒரு தெரிஞ்சு சொல்லியாச்சு, இவங்க தான் ஆட்சி வரப்போறாங்க, முதல்வர் வேட்பாளர், கூட்டணிங்கிறது சொல்லியாச்சு. அப்போ முதல்வர் வேட்பாளர்னா அவர் என்ன செய்யணுங்கிறாரு, அதுக்கு கூட நீ போங்கிறது ஒரு கூட்டணி தர்மம். அப்ப இவரு போனா இவர் அதிமுகவை மாறிட்டாரு, இவர் அப்படியே உள்ள போயிட்டாரு. சேராதப்போ அண்ணாமலை திட்டினாங்க, சேர்ந்தப்போ நயினார் திட்டுறாங்க. அப்ப என்னதான் பண்ணணும்? அவங்க போகவே கூடாதா? போகணுமா? அப்போ என்ன பண்ணணும்? இவங்க முடிவு எடுக்கிறாங்க. எதிர்கட்சிகள் அவங்களுடைய பத்திரிகைட்ட நம்ம திரு RS Bharathi சொன்னார் இல்லையா, அந்த பத்திரிகைகள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கு. இதுதான் எழுதுறாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. ஆனா மக்கள் தெளிவா இருக்காங்க, மக்கள் தெளிவா இருக்காங்க. அவரு தெளிவா சொல்றாரு, நாங்க இப்ப முதல்வர் வேட்பாளர் நிறுத்தல, நாங்க நிறுத்தல, எடப்பாடி தான் முதல்வர், நாங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், எங்களுக்கு இலக்கு இப்ப இல்ல, எங்கள் இலக்கு எது? மீண்டும் திரு மோடி அவர்களை பிரதமராக கொண்டு வருவதுதான் எங்கள் இலக்கு 29ல. அதற்கு பிறகு 31ல வர தமிழ்நாடு எலெக்ஷனை பாத்துக்கணும், அதுதான் எங்க இலக்குன்றாரு. அப்போ அது எப்படி தவறா சொல்ல முடியும்? இப்போ நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் போய் கேட்டீங்கன்னாக்க, தமிழ்நாட்டுல நாங்க 26ல முதல்வர் ஆகுவோம்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அல்டிமேட் அவங்களுக்கு எங்க போகும்? அல்டிமேட் அங்க சென்ட்ரல். 2029 அடுத்த இல்லையான்னு ஜெயிக்கணும், அடுத்ததுல ஜெயிக்கணும். 15 வருஷம் இப்போ மூணாவது தேர்தலா சரி உள்ள உட்கார வச்சுட்டாங்க, ஒண்ணும் இல்லாம அடுத்த தேர்தலான நம்ம ஜெயிப்போம் தான் அவங்க போவாங்க. இவங்க 3 தடவை ஜெயிச்சிருக்கோம், வெற்றியை தக்க வைக்கணும் 29 பார்ப்பாங்க. ஆனால் இங்க முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது கூட்டணிக்காக என்ன செய்யணுமோ நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, நாங்க கூட எல்லாம் வழி நிற்போம் தான் கூட்டணி தர்மத்தின்படி நிக்கிறாரு. சரிங்களா? 2Gல அவர் கொள்ளை வந்து தப்பு நடந்துச்சு அப்படிங்கும் போது கூட்டணி தர்மத்திற்காக வாயை மூடிக்கொண்டிருந்தேன்னு இல்லை, மக்களை சந்திக்க தான் இவங்க ஒன்னா போறாங்க. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம், இந்த இரண்டு பிரச்சாரங்களும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மக்களுடைய ஆதரவு வந்து அதிகமாக இருப்பதாக வந்து அதிமுக தரப்பினருக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. திமுகவினுடைய கருத்து கணிப்பே 114 தொகுதிகளிலும் அது வந்து ரொம்ப கீழே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இப்போ இந்த இரண்டு பிரச்சாரங்களிலுமே வந்து முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், ஒப்பிட்டு பார்த்தால் வந்து யாருடைய அணி வந்து வெற்றிகரமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, ஆப்வியஸா இங்க மக்கள்கிட்ட வந்து எதிர்ப்பு உருவாயிடுச்சு 4.5 வருஷமா. ஸோ எல்லாருமே ஒரு ஆன்டி இன்கம்பன்சியா இந்த மக்களுக்கு வந்து இந்த மக்கள் வந்து இந்த ஆட்சியை பாக்குறாங்க, சரியில்லை 4.5 வருஷமா ஒண்ணும் இல்லாம இருக்கும் அப்படின்னு பாக்குறாங்க. ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி அவர்கள் முன்னாடி இருந்த போதும், திரு ஜெயலலிதா அவர்கள் தலைமையில ஆட்சிக்கு வந்து அதற்கு பிறகு ஓபிஎஸ், எடப்பாடி எல்லாருமே இருந்த போதும் அதற்கு இதுக்கும் வித்தியாசம் பாக்குறாங்க மக்கள். நல்லா புரியுது அவங்களுக்கு. இப்போ இவங்க ஆளுங்கட்சிங்கிறது வந்து எப்படி கூட்டம் சேர்க்கிறாங்க? இவங்க போற இடத்துக்கெல்லாம் கூட்டம் கூடுது, எடப்பாடிக்கு இல்லைன்ற மாதிரி கொண்டு போனாலும் மக்கள்கிட்ட இருக்கிற கருத்து கணிப்பு நல்ல டஃப்ல வருவாங்க. 116 இடத்துல இவங்களுக்கு சறுக்கும், இதெல்லாம் வருது. 100 இடத்துல அவங்களுக்கு வரும், எல்லாமே வருது. அது எப்பவுமே ஒன்றது. ஒரு இப்போதைய கண்டிஷன்ல ஒரு 50-100 ஓட்டு வித்தியாசம் எல்லாம் மாறும், அதெல்லாம் மாறி வரும். ஓகே, ஓ இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, மக்கள்கிட்ட ரெண்டு பேருமே பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிணைவோம் வான்னு இவங்க போறாங்க, இவங்க போறாங்க. ஒன்றிணைவோம் வாக்கு சொல்லிட்டு அடுத்த நாள் முதல்வர் ஒரு திட்டம் அறிவிச்சாரு. அது என்ன ஞாபகம் இருக்குங்களா? ஒன்றிணைவோம் வான்னு சொல்லி கட்சி திட்டத்தை அறிவிச்சுட்டு, கட்சி செயல் திட்டம் அறிவிச்சுட்டு அடுத்த நாள் அரசின் திட்டம் ஒண்ணு அறிவிச்சாரு. கவனிச்சோமா? உங்களுடன் ஸ்டாலின், இதுதான் திட்டம். சரிங்களா? நீங்க மக்கள் கிட்ட போய் எங்க கட்சிக்காரங்க சந்திப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. சரி, எல்லா பகுதிக்கும் எங்க கட்சியினர் போவாங்க. அடுத்த நாள் என்ன பண்றீங்க? 10,000 சிறப்பு முகாம், மகளிருக்கான விண்ணப்பம் தொகை, மகளிர் தொகைக்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணிக்காக 1,00,000 தன்னார்வலர்கள் ஈடுபட உள்ளனர் சொல்றீங்க. எடப்பாடி அவர்கள் கேள்வி நிறைய கேட்கிறாரு, அரசை நோக்கி நிறைய கேள்விகள் வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுபடுது, அவங்களும் பாக்குறாங்க. இப்ப பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் 4.5 வருஷமா பாதிக்கப்பட்டவங்க, பஸ் ஏற முடியாம பசங்க பின்னாடி ஓடுது, பஸ் பின்பக்கம் கரண்டு விழுது, இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்கல்ல, அடிக்கிறாங்க. நீங்க பார்லர்ல போய் அடிச்சு பாக்ஸிங் போட்டாங்க, மன்னிப்பு கேட்டீங்க, பிரியாணிகள்ல மன்னிப்பு கேட்டீங்க. அந்த மக்கள்லாம் இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்டவங்க தானே அவன்லாம் வெயிட் பண்றான்ல, அவன்லாம் வெயிட் பண்ணுவான்ல, இன்னைக்கு ஓட்டு போட்டேன் வந்துட்டீங்க, இப்பதானே சான்ஸ், திருப்பி வாங்க சார்னு வெயிட் பண்ணுவான்ல அவங்கெல்லாம். எவ்வளவு பேர்ட்ட மன்னிப்பு கேட்டீங்க? எவ்வளவு பேர்ட்ட கேட்டீங்க? நீங்க யோசிக்கணும். பார்லர் கடைக்காரங்க மன்னிப்பும் பிரியாணியில மன்னிப்பும் கேட்ட அளவுக்கு கூட இந்த அஜித்குமார் அவருடைய மரணத்துக்கு கேட்கல. சாரிம்மா தெரியாம, இதுதான் ஒரு வார்த்தை. இதுதான் முதல்வரா? துணை முதல்வர் போயிருக்கணும், அங்க எதிரொலிக்கும்ல.
ஆனா இந்த வழக்குல முக்கியமாக நீதிமன்றம் வந்து தமிழக அரச குட்டு வைத்துக்கிட்டே இருந்தது. ஆனா தமிழக அரசு இழப்பீடு எவ்வளவு நீங்க அந்த குடும்பத்திற்கு கொடுக்க போறீங்க அப்படிங்கும் பொழுது யோசித்து 2 வாரங்கள் கால அவகாசம் வேண்டும் என்று தமிழக அரசு தரப்புல வாதாடின வக்கீல் அஜ்மல் கான் அவர்கள் வந்து கேட்டிருந்தாரு. கள்ளச்சாராயம் விவகாரத்தில் இறந்தவர்களுக்கு 10 லட்சம் உடனடியாக இழப்பீடை அறிவித்த அரசு ஏன் இந்த வழக்கில் மட்டும் யோசிக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும்?
இல்ல, நீங்க சொன்னதுல ஒரு சின்ன திருத்தத்தோட சொல்லிக்க விரும்புறேன். கள்ள சாராயம் குடிச்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அதை காய்ச்சினவங்களுக்கும் கொடுத்தாங்க. அவருக்கும் குடும்பம் இருக்கிறது அல்லவா, பாவம் அந்த குடும்பம், அவரும் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டாருன்னு கொடுத்தாங்க. சர்ச்சையாச்சு இல்லையா? அப்போ அவருக்கும் தான் கொடுத்தாங்க. இவங்க பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்ல, நீ தப்பு பண்ணியா உனக்கும் சேர்த்து கொடுக்குறேன்னு கொடுக்குறவங்க இவங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா அந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கு. போலீஸ் ஆபீசர்ஸ் நிறைய இன்வால்வ் இருக்காங்க. அந்த கான்ஸ்டபிள் பாவம் உயர் அதிகாரி சொன்னா செய்ய வேண்டியும் அவங்க எல்லாம் போய் செஞ்சிருக்காங்க. உயர் அதிகாரி சொன்ன உடனே போய் செஞ்சிருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்க. 2 டிபார்ட்மெண்ட் 3 டிபார்ட்மெண்ட் வருது. போலீஸ் டிபார்ட்மெண்ட், அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட கோவில்ல பின்னாடி விசாரிச்சிருக்காங்க, அங்க யாருமே பாக்கலையா? அவர் தான் முதல்ல இந்த கோவில் சம்பந்தப்பட்டவர் தான் இந்த பையனை கூப்பிட்டுருக்காரு, எப்பா விசாரணை கூப்பிடுறாங்க போப்பான்னு இருக்காரு. அவர் தான் கூட நின்று இருக்கணும், நிக்கல. அப்ப 2 டிபார்ட்மெண்ட். மூணாவதா பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவர்களுடைய வக்கீல் காலில் அந்த பேசும்போது அவரு ஹென்றி அவர்கள் நினைக்கிறேன், அவர் பேசும்போது சொல்றாரு, கட்சிக்காரர் ஒருத்தருடைய தோட்டத்துல வச்சுதான் அடிச்சாங்கன்ற அவர் சொல்றாரு. அப்போ இன்னமும் இதுல எவ்வளவு பூதகரங்க வெளில வரப்போகுது தெரியலையே, இன்னமும் இருக்குல்ல. இவங்க பயப்படுறதே அதுக்குதான். இவங்க நிவாரணம் ஏன் கொடுக்கல? இவங்க எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டு நம்மளே நமக்கு நம்ம தப்பு பண்ணதுக்கு நம்மளே கொடுத்த மாதிரி ஆயிடுமே, அரசு துறைக்கே அரசு களங்கம் வந்த மாதிரி ஆயிடுமேன்னு பாக்குறாங்க. இதுல யார் அந்த மூலம்ங்கிறதை இன்னும் சொல்லலைங்கிறதே பெரிய விஷயம். அந்த புகார் கொடுத்த பெண்ணை இது வரைக்கும் கோர்ட்ல நம்ம பார்க்கவே இல்லை. விசாரணைக்கு வந்த மாதிரி கூட வீடியோ பார்க்கல. அந்த அம்மா காலேஜ் வேலைக்கு போயிட்டாங்கன்னு வீடியோ
புகார் அளித்தவர் யார் அப்படிங்கிறத பத்தியும் வந்து கோர்ட்டும் கேள்வி எழுப்பல. அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய வேண்டும், இந்த விசாரணை ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அந்த வழக்கறிஞர் மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்களுக்கும் இதை பற்றின வந்து ஒரு கோரிக்கையும் நீதிமன்றம் வைக்கவே இல்லை. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல. அவங்க ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்னு அந்த ஃபுல் டீடைல் நமக்கு இன்னும் வெளியில வரல. அந்த எஃப்ஐஆருக்கு அப்புறம் கேஸ்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க கோர்ட்ல சப்மிட் பண்ண வரல. ஏன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், ஒரு லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கொடுத்தாங்க கோர்ட்ல அதை கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாத கொடுத்துருப்பாங்க. அப்ப கோர்ட் என்ன கேட்டுச்சு, கொடுக்கலங்கிறதுனாலதான் கம்ப்ளைண்டே ரெஜிஸ்டர் பண்ணாம போனீங்களான்னு கேட்டுச்சு. பேப்பரே அங்க இல்ல. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், திரும்பி ராத்திரி வந்து பேசணும்னு சொல்றாங்க. சரி, ஒரு குற்றப்பத்திரிகை அந்த எஃப்ஐஆர் சொல்லப்படக்கூடிய அது போட்டீங்களா? இல்லைங்க, முதல்ல விசாரிச்சோங்க. கான்ஸ்டபிள் ஒரு ஸ்பெஷல் டீமா போய் கான்ஸ்டபிளுங்க 6 பேர் அடிச்சிருக்காங்கன்னா உயர் அதிகாரி சொன்னார் யாரு? அவரு பேரே இது வரைக்கும் வரல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க பேர் வரலன்றோம், அடிக்க சொன்னது யாரு, கூட்டிட்டு போது அந்த ஆபீசர் பேரே இது வரைக்கும் கோர்ட்ல வரல, கோர்ட்ல வரல. அப்ப இந்த வழக்குல நிறைய மர்மங்கள் இருக்கு, இன்னும் இருக்கு. இது சிபிஐ போனாதான் தெளிவா வரும். தெளிவா அந்த அம்மா புகார் கொடுத்தவங்க நீங்க எந்த இடத்துலயுமே பாருங்க, இந்த மாதிரி புகார் கொடுத்துட்டு அசால்ட்டாலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அம்மா டெய்லி ஊடகத்தை பேட்டி கொடுக்குறாங்க, ஆனா எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியல. ஊடகம் பேட்டி கொடுக்குறாங்க, காலேஜ் வேலைக்கு போயிட்டாங்கன்னு செய்தி வருது, அரசு கல்லூரியில வேலையில இருக்காங்கன்னு செய்தி வருது, செய்தி தான். அப்போ எப்படி நடக்கும்? வேலைக்கு ஏன் சேர்த்தீங்க அம்மா, இவ்வளவு பெரிய கொடூரம் பண்ணிருக்கியமான ஒரு கேள்வி இல்லை. பசங்கள்லாம் மாணவர்கள் அதிர்ச்சின்னு செய்தி வருது. சரி, அந்த அம்மா டெய்லி பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு கேஸ் கோர்ட்டுக்கு போனாலே அதை பத்தி யாரும் பேசக்கூடாது. அந்த அம்மா டெய்லி பேசிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா டெய்லி பேசுது, அந்த பையனுக்கு வருத்தப்படுறேன், அவங்க அம்மாவை நினைச்சு வருத்தப்படுறேன். அப்ப எப்படி தைரியமா பேட்டி கொடுக்குறாங்க? பின்னாடி யார் இருக்கிறாங்க அந்த அம்மாக்கு? ஊடகங்கள் அவர் பேர்லாம் நான் எடுக்க விரும்பல, ஊடகங்கள் அவரை பேரை நம்ம எடுக்க விரும்பல.
அந்த பெண்மணி வந்து நான் எங்கேயும் தலைமறைவு ஆகல அப்படின்னு சொல்லி வந்து அவங்க பேட்டியில சொல்றாங்க. ஆனா அவங்க வீடு பூட்டி இருக்கிறதாக அக்கம் பக்கத்தினர் வந்து சொல்றாங்க. இதில் எது உண்மை அப்படிங்கறதும் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு இல்லையா?
கண்டிப்பா அதை தான் காவல்துறை தெளிவுபடுத்தணும். இப்ப நீதிமன்றத்துல அடுத்த கட்டமா அதை நோக்கி தான் போகணும். ஏன்னா நான் தான் சொன்னேன், ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, போயிட்டாங்க. அவங்களே இல்ல போயிட்டாங்க, நைட் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இவங்க அடிச்சு துவச்சு 2 நாள் பொறுத்து இறந்துட்டான். நீங்க முதல்ல யாரை கொண்டு வந்து ஆஜர்படுத்தணும்? இந்த அம்மா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு ஆஜர்படுத்தணும். நீதிமன்றம் கேட்கல, போலீஸ்காரங்க கூப்பிட்டு வரல. அந்த அம்மா தைரியமா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா இடத்துலயும் ஜாலியா வேலைக்கு. அப்ப எப்படி? அப்போ அந்த அம்மாவோட பின்னணி என்ன? அந்த அம்மாவோட பின்னணி என்ன? அப்ப ஏதோ ஒரு பெரிய விஷயம் பின்னாடி இருக்கு, அதுல இருக்கு. இப்ப புதுசா என்ன பண்றாங்க, சிபிஐ போக வேணாம், சிபிசிஐடியை விசாரிச்சா போதும். ஒரு பக்கம் ஒரு குரூப் கிளம்புறாங்க, சிபிசிஐடி விசாரிச்சா போதும், சிபிஐ எல்லாம் போகக்கூடாது, வேண்டாம். ஆனா முதல்வர் இதுக்கு வந்து என்ன கை கழுவி விட்டாரு? முதல்ல அவருக்கு வந்த செய்தி, அவருடைய கட்சிக்காரர் நினைக்கிறேன், அவர் கட்சிக்காரர் தான், அவருக்கு எதுன்னு சொல்ல முடியாது, அது பத்திரிகையாளரா கட்சிக்காரரெல்லாம் சொல்ல முடியாது. அவரை நீங்க சொம்பு அண்டா எது வேணா சொல்லலாம். அவர் போட்டோ போடுறாங்க, இவர் வந்து ஒரு பர்டிகுலர் கட்சி இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ போடுறாங்க. அவர் போடுறாரு பேஸ்புக்ல. ஆனா அது தவறான புகைப்படம்னு நிரூபிச்ச உடனே சோசியல் மீடியால கண்டுபிடிச்சாங்க, இது தப்புங்க, வேற யாரையோ போட்டிருக்கீங்க, அது தவறு அப்படின்னு உடனே சொல்லிட்டாங்க. இதை அடிப்படையாக வைத்து என்ன பண்றாங்க, பாஜக அப்படின்னு உடனே அப்பா சிபிஐல மாத்திரு, அவங்கதான் இப்போ கண்டுபிடிக்கலன்னு சொல்லி நம்ம பண்ணிடலாம்னு பண்ணிருப்பாங்க. அதான் நேச்சுரலா நடக்கும். இவங்க பாஜக சம்மந்தப்பட்டவங்க, அப்போ கேஸ் எதுவும் இந்த போலீஸ்காரங்க எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, டக்குன்னு அங்க கொடுத்துருவோம். அப்ப என்ன பண்றாங்கன்னு பார்த்து மக்கள்கிட்ட போய் பாத்தீங்களா பாஜக என்றவுடன் இது நடக்கவில்லை நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க, அரசியல் பண்ணுவாங்க. அது எல்லா கட்சியும் பண்ண அரசியல் பண்ணுவாங்க அவங்க. இதுல பெரிய விஷயம், அந்த அம்மா இந்த கட்சியை சார்ந்தவங்கன்னு சொன்னா, இவங்க கட்சியில சிவகங்கை மாவட்டத்துல பொறுப்புல இருக்கிறவரு எதுக்கு அவங்களோட முகநூல்ல ஃபாலோவரா இருக்காரு? அவர் மட்டும் இல்ல, அந்த கட்சியில கிட்டத்தட்ட 50 பேர் பார்த்தா 50 பேர்ல 10 பேர் இவங்க கட்சி ஆளுங்க.
கலைஞர் போட்டோ போட்டிருக்கு, திமுக லோகோ போட்டிருக்கு, எல்லாமே இருக்காங்க. சரி, இதை விட பாத்தீங்கன்னாக்க விசிகா காரங்க இருக்காங்க, மதிமுக காரங்க இருக்காங்க, திக காரங்க வரைக்கும் இருக்காங்க அந்த அம்மா லிஸ்ட்ல, எல்லாருமே இருக்காங்க அந்த லிஸ்ட்ல. இதை விட ஒரே ஒரு சொல்றேன் பாருங்க, அவங்க வந்து பொறுப்பாளர், அவரு எந்த இதுல இருக்காருன்னா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்துல பொறுப்பாளரா அவர் இருக்காரு. அப்போ பகுதி பொறுப்பாளர் எதுக்கு ஃபாலோ பண்ணணும் முகநூல்ல? அப்போ அவங்க எந்த கட்சி சார்ந்தவங்க? இன்னைக்கு வருது news, அந்த பையன் சம்பந்தப்பட்ட அஜித் குமார் அவர் சம்பந்தப்பட்ட அந்த காணொலி ஒண்ணு வந்தது. அவங்க செக்யூரிட்டி கம்பெனிக்காரர் ஒருத்தர் பேசுனதா ஒரு செய்தி வந்தது, நம்ம வீடியோ பார்த்திருப்போம். அதுல இவர் எங்க கம்பெனி ஆள் இல்ல, கோவில்ல தற்காலிகமா வேலை பார்த்தவர், ஆனா எங்க கம்பெனி யூனிஃபார்ம் கேட்டாங்க கொடுத்தோம்னு சொன்னாரு. கோவில்ல என்ன சொல்றாங்க, இவர் செக்யூரிட்டி வேலைக்கு வந்தவர் அந்த கம்பெனில இருந்தவர்ன்றாங்க. அறநிலையத்துறையிலையும் இல்ல, இதுலயும் இல்ல. அப்ப அவர் எதுக்கு அந்த கோவில்ல வேலைக்கு அமர்த்தப்பட்டார்? ஒருத்தர் அந்த கோவில்ல வேலைக்கு வராரு, கொஞ்ச நாளா தான் வராரு, கொஞ்ச நாளா தான் வந்துட்டு இருக்காரு. அதாவது அவங்களே என்ன சொல்றாங்க, எப்பாவது ஒருத்தர் தான் வருவாரு, அன்னைக்கு வந்து வேலை பார்ப்பாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பில்டிங்ல நான் எப்பான்னு ஒரு தடவை வேலைக்கு வருவேன், வர அன்னைக்கு எனக்கு வேலை கொடுப்பாங்க, செக்யூரிட்டியா இருப்பா வெளிலம்பாங்க, எப்படி நடக்கும்?
ஒரு அறநிலைத்துறையே வந்து இவரை நியமித்து விட்டு பிளான் பண்ணி ஏதோ செஞ்சதாக தான் இந்த இப்படி எடுத்துக்கலாமா இதா?
இல்ல நம்ம அறநிலையத்துறை என்ன சொல்லுது, இவரு செக்யூரிட்டி ஸ்டாஃப், தற்காலிக ஊழியர். எப்படி தற்காலிக ஊழியர்? நீங்க தான் செக்யூரிட்டிக்கு ஒரு கம்பெனியை நியமிச்சிருக்கிறீங்க. யூனிஃபார்ம் போட்டுட்டு ப்ளூ அந்த யூனிஃபார்ம் போட்டு ஒரு கம்பெனி அங்க இருக்கு, கான்ட்ராக்ட்ல இருக்கு. இவர் எதுக்கு தற்காலிகமா நியமிச்சீங்க? இவர் எதுக்கு தற்காலிகமா நியமிச்சீங்க? அந்த கம்பெனில இன்னொரு ஆளை கூட்டு வாப்பானா கூட்டு வர போறான், இவர் எதுக்கு தற்காலிகமா போட்டேன்றீங்க? அப்போ தற்காலிக ஊழியர் என்றால் அறநிலையத்துறை சம்பந்தப்பட்ட அந்த காக்கி சட்டை மாதிரி தான் போடுவாங்க. நான் கோயில்களில் பார்த்தேன். இவருக்கு எதுக்கு அந்த செக்யூரிட்டி கம்பெனி யூனிஃபார்ம் வாங்கி போட்டீங்க? எதுக்கு போட்டீங்க? சரி, செக்யூரிட்டி கம்பெனில அந்த காணொலியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் பார்த்தப்ப அந்த மூணுல வந்தது, அவர் என்ன சொல்றாரு, அவர் ரெகுலரா வர மாட்டாருங்க, எப்பான்னு ஒரு தடவை வருவாரு. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு போயிட்டு சார் நான் ஃப்ரீயா இருக்கேன் சார், இன்னைக்கு செக்யூரிட்டியா பார்க்கவா? பாத்துக்குப்பா, நாளைக்கு வரமாட்டேன் சார், அடுத்த வாரம் தான் வருவேன். சரிப்பா. இப்படி யாருன்னா வேலைக்கு எடுத்து பாத்துறீங்களா? ஆனா இவர் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த மாதிரிலாம் நடக்கும்பொழுது துணை முதல்வர் வந்து ஒரு 500 கிலோமீட்டரா இருந்தாலும் பறந்து போய் பார்க்கக்கூடியவர், அமைச்சர், அறநிலையத்துறை அமைச்சர், எல்லா ஊருக்கும் போகக்கூடியவர். ஏன் யாருமே வரல? லோக்கல் மினிஸ்டர், அந்த லோக்கல்ல இருக்கிறவர் மட்டும், பெரிய கருப்பனா முத்து கருப்பன், அவர் ஒருத்தர் மட்டும் தான் போயிருந்தார் இல்லையா? பெரிய கருப்பன் அவர் தான் போய் பார்த்தாரு.
2 நாட்கள் கழித்து போனாரு.
அதான் சார், அவர் மட்டும்தான் பார்த்தாரு. ரொம்ப தூரம் இல்லைங்களா, பாவம், எவ்வளவு தூரம் பாவம், டிராவல் பண்ணல ஒரு 10,000 மைல். அதனால 2 நாள் கழிச்சு போயிருக்காரு, 2 நாள் கழிச்சு போயிருக்காரு. அப்ப இவங்கெல்லாம் ஏன் போல? டெல்லியில ஒரு பிரச்சனை நடந்தா அண்ணா சாலையில மெழுகுவர்த்தி எடுத்துட்டு போற திருமதி கனிமொழி அவர்கள் ஏன் போகல? கூட்டம் கூட்டமா போயிருக்கணும் இல்லைங்க. அரசு நிர்வாகத்துல சார்ந்தவங்க பண்ண தப்பு, அரசு போயிருக்கணும்ல. சரி, கட்சி சார்பாக நீங்க போயிருக்கணும்ல. அப்ப ஏன் போல? அப்போ உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, நீங்க போல. இல்லைன்னா வெளிப்படையா சொல்லிருங்க. அப்ப இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சார், இவங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தாங்க சார், இந்த போலீஸ் எல்லாம் சொன்னாங்க சார், இது இவ்வளவுதான் சார் இருந்தாங்க சார். ஏதோ மறைக்கிறாங்க. ஒரு பையனுக்கு 80 கிலோமீட்டர் தாண்டி ஒரு வேலை கொடுக்குறீங்க, 6000 ரூபாய்க்கு ஒரு கிரவுண்டு கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஏத்துக்க கூடியதா? அவசர கதியில கொடுத்தோன்ற கணக்குக்காக கொடுக்குறீங்களா? இதெல்லாம் வந்து அரசு நிர்வாகம் அவசர கதியில பண்றது. அவசர கதியில பண்ணிட்டு நாங்களும் கொடுத்தோம் அப்படின்னு பண்ற கணக்கு. நீங்க இவ்வளவு யோசிச்சு பாருங்க, எப்படி பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு எப்படி இருக்கும். என் நிலம் எங்க பாருக்கு, பத்திரத்தை எடுத்துட்டு போய் பார்த்தா ஒரு காட்டு பாக்கத்துல ஒரு 3 சென்ட். வேலைக்கு எப்படிப்பா போவ? அது எப்படியானு போறாங்க, 80 கிலோமீட்டர் போறாங்க வராங்க, எப்படி போவாங்க? ஸோ நிர்வாகம் சரியில்லை. அரசு நிர்வாகம் அவருக்கு சரியாக சொல்லவில்லை முதல்வருக்கு. இவங்க கன்வே பண்ணல. இவங்க கன்வே பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற ஏதாவது யோசிச்சிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா மற்ற இடத்தெல்லாம் அவர் போய் நிறைய காசு கொடுப்பாங்க, பணம் கொடு, இதுல யோசிக்கவே இல்லையே. மோசமான ஒரு நிலையில தானே பண்ணியிருக்கிறாங்க நிவாரணம். பொறுத்திருந்து நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்க்கணும். அது இந்த புகார் கொடுத்தவங்க யார், அந்த சார்னு யூனிவர்சிட்டியில வந்தது, அது மாதிரி யார் அந்த ஆர்டர் போட்ட சார் அப்படின்னு இதுலயும் பதில் வரட்டும். வந்த அப்புறம் தான் நமக்கு வந்து அடுத்த கட்டம் தெரியும். ஒரு மக்களை வந்து கண்கட்டி இது பண்ற மாதிரி கண்ணு கட்டி விட்ட மாதிரி வச்சிருக்கிறாங்க. எது எந்த விவரமும் தரது இல்லை, எதுவும் கொடுக்கறது இல்லை. அதிமுக ஏதாவது நடக்கும்போது எடப்பாடி ராஜினாமா பண்ணணும்னாரு. எதுக்குன்னு கேட்டா சும்மா தெரியாதுப்பா, எடப்பாடி ராஜினாமா பண்ணுவோம், எடப்பாடி ராஜினாமா பண்ணணும்னாரு. இப்ப இவங்க சைலண்டா இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய இது மக்களுக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டாமா? இப்ப பொறுத்திருந்து பார்ப்போம். நீதிமன்றம் நல்ல ஒரு என்ன சொல்ற அதனுடைய விளக்கங்களை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும், மக்களுக்கு உண்மை தெரிய வரும் அப்படின்னு நம்புவோம்.